டேய்,
அட நீ பேசுடா.
நான் எங்கிட்ட பேச மயிர் மயனே? அட இருங்கடா, உங்க காலில் விழுறா. டேய், நாடகம் ஒரு வருஷம் கழிச்சு வச்சுக்கிறோம். ஆமா, உன் தொண்டை மயிர் மாதிரி இருக்கு. என்ன என்ன இங்க வேலையே கேட்க மாட்டாங்க, இதுல போய் பேசு. நல்ல வேலை கவட்டில் வெதல்ல வேலையா போனேன். அமைதியா இருங்க தம்பியெல்லாம். இது யாரா இலக்கெடுத்து கொண்டு வந்தோம்னா மை செட்டா தம்பியா? எக்கோ வை, நீ சரிப்பட்டு வராத, ஒரு பாட்டை பாடிக்கிறோம். ஹலோ ஹலோ, இடியப்பம் மயிரை புடுங்குறான் புடுங்குறான்னு சொல்ல போறேன். இடியப்பம் எந்த கண்டாளி மையம் சொன்னாலும் என்னைய போட்டு பாடா பத்துறாங்க. இவன் யாரா மருதமணி மாதிரி இருக்கேன். அன்னை தந்தை தான் வணங்கி. எம்கேஆர் நாடகத்துக்கு வந்தாலே சாமி ஆட்டம், சாமிக்கு பஞ்சம் இருக்காது. சாமி கூப்பிடுறது பேரு கூப்பிடல, நாங்க பரம்பரை கூடாங்க. அதுக்கிட்டே உள்ளே சொல்லு, ஆடாத சாமியை ஆடம், இறங்காத சாமியை இறங்க. ஏன் சாமியை கூப்பிடுறேன்? நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒவ்வொரு கிராம வளர்ச்சியிலே முன்னேறும் போது பக்கத்து கிராமங்களுக்கு போராம அடையக்கூடிய உலகம் இந்த உலகம். சாமிகளை கட்டக்கூடிய கட்டாயம் இங்கே. சாமியை உடைச்சுதான் எனக்கு பழக்கம். இங்க சாமி துடியா இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வானே, வாய்தாவுக்கு வந்த மாதிரி நிக்கிறேன், இங்க வா. அந்த அண்ணன் தான் வெளிநாட்டுல இருந்து வந்துச்சான். வரும்போது ஒரு கோடாளி தலை இல்லை. பெரியப்பாய் வணக்கம். பெரியப்பா பெரியப்பா பயிலுக்கட்டா அப்பொண்ணு இப்பொண்ணு கவட்டில பொண்ணு பாண்டா மோத்தா. அவன் என் தம்பி தான்டா, கருக்குளச்ச முண்டை. மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா, காவல்துறையும் ராணுவமும் இரு கண்கள். வாழ்த்துக்கள் ஐயா. இதுல சில பேருக்கு எரிச்ச மதுரா இருக்குமே, அவதாரம் கட்டணைகள் பூரா இருக்கேன். இவர் தாண்டா சுரண்டுவேன், இவர் தாண்டா எனக்கு 200 ரூபா நீ போட்டது. ஆ மச்சான் எனக்கு 300 ரூபா போட்டாப்புல. இவர் முகத்திலே முழிக்கூடாதுவேன். காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு நண்பர்களே, சாலை விதிகளை மதித்து நட தமிழா என் தமிழே, எல்லாத்தையும் சரியா வைத்துக் கொண்டு டூலர் ஓட்டினா எந்த அதிகாரிக்கு என் தமிழே பயப்பட தேவையில்லை. சூம்ப விடு, சூப்பர் மொட்டை நாக்கு போய் சூம்ப விடுறேன். பூரா என்னுடைய தம்பிகள், என்னுடைய அண்ணங்க, அவ்வளவுதான். இந்த நாடகத்துக்கு வருகை தந்துள்ள பாசத்தை மட்டும் இதயத்தில் கொண்டு வந்து பசித்தோருக்கு உணவு கொடுப்போம் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற உலக நாட்டுக்கே பயங்காட்டின ஆட்சிங்கங்கள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன்.
பெண்களை பூரா அன்னை தெரசாவை நினைத்து வணங்குறேன் எம்கேஆர். பொம்பளையாள் கை தட்ட மாட்டேல, எப்படி தட்டுவேன்? பூரா நகைக்கடை அதிபர் மக எப்படி தட்டுவேன்? அதுக்கு தானே தண்ணியை போட்டு புழக்க போடுறாங்க. அடி வாங்கிட்டு இப்படி நடக்கிற ஒவ்வொரு பொம்பளையும் காலையில வெளியே இருக்கும்போது பேசுறது, ஓம் புருஷன் என்னடி ஒன்னே சிமெண்ட் முடியல உலக்கையில குத்துறாண்டி, ஓம் புருஷன் அவன் துடையில விழுந்து கடிக்கிறேன், என்னடி உன்னை காத்த காணா, நகை கேட்டேன் தண்ணி அடிக்க இல்லைன்ட்டேன், காத்தோட கடிச்சு எடுத்துட்டு போயிட்டேன். ஆண்கள் என்பது யார்? இந்த உலகத்திலே 18ஆம் படி கருப்பனுக்கு சமம் ஆண்கள் சிங்கங்கள்லாம். இதுல பொம்பளை ஆளு பூரா எரிச்சலா இருக்குமே. ஆம்பளை சொல்றாங்க, அப்ப என்ன மயத்துக்கு உணர்ச்சி என்கிட்ட சலுப்புறாங்கன்னு நினைப்பேன். ஆண்கள் சம்பாரிச்ச காசுல தான் பெண்கள் உட்கார்ந்து சாப்பிடுறீங்க. கட்டுன கணவன் என்பது யார்? தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா கட்டுன கணவன் தான், கணவன் தான், கணவன். எத்தனை பேரை என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் தம்பி எல்லாம், உன் குழந்தைய நேரத்தை அடிச்சிச்சு அப்படின்ட்டேன். எப்படி அடிச்சுட்டேன்? கராத்த பெல்ட்டுனே உள்ள சுழட்டிக்கிட்டு அது என்னமோ வெதற கவக்கம் போட்டு முட்டு கொடுத்து அடிக்கிறாப்புல. அது என்ன வழக்கம்? அது என்ன குண்டுக்காயா? அது குண்டுக்காய் கிடையாது, லவ்லிங் லாங். அடிச்சு விடு, ஊர் நம்புது, சுத்தமான உருட்டு. ஐயா இங்க நிக்கிறவங்க அங்க நிக்க வேணாம், இவன் மேல ஏறி நிக்கிறீங்களா? என்னடா வேணும் உங்களுக்கு? அந்த ஐயாவுக்கு என்ன வேணும்? சரக்கு பின்னாடி ஓட்டுறாங்க, கப்பு தண்ணி இங்க வாங்கிக்க. மக்கள் நாம் கேவலப்படுறது என்ன செய்ய? ஏலே நொண்டன் டவ்வு. அடே இருந்த புண்ணிய பூமியிலே உரமாக இருக்கிறேன். இந்த உரத்திலிருந்து முளைச்சு வருவதுதான் இளைய சமுதாயம் என்று சொன்னார் ஏவுகணை நாயகன். அன்னைக்கு ஒரு ஊர்ல யாருப்பான்னு கேட்டேன், ஒரு பையன் எந்திரிச்சு வெடி வச்சாருன்ட்டேன். அவர் என்ன தீபாவளிக்கு வெடி வச்சு புசுவான கம்பெனி வச்சிருந்தார். அவர் என்ன சொன்னார்? உங்களை போன்று ஒரு அறிவான பிள்ளை உங்க ரத்தத்தில் பிறக்க வேண்டும் அப்துல் கலாம் ஐயா அவர்களே, நீங்க கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்னார், அதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, நாட்டினுடைய பணியே நிறைய இருக்கிறது, நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சொன்னவர் தான் அந்த தமிழன். அவரை மாதிரி யாராவது சொல்றியா? 16 வயசு நடக்குது, அப்பா தொடைய சுரண்டேன், அப்பா சும்மா கப்ளிங், சீக்கிரம் அத்தை மகளை கேளு, சினையாக்கி விடுறேன், பிரச்சனையாக்கி விடுறேன்றேன். அவங்க அப்பா அதுக்கு மேல பொட்ட வரைக்கும் உங்க ஆத்தா வார வாரம் விரதம் இருக்கா, இன்னொரு சித்தியை ரெடி பண்றா. என்ன குடும்பம் இடியட்
ரெடி பண்ணாங்களானே.
அதுல பிறந்தவன் தான் அவன்.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே.
ஏழு மலை கடந்து
சொல்லிய சொல்லு மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காடறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது.
அடையேது
கலைக்கொரு தோல்வி கிடையாது.
கிடையாது.
ஆளாள கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்கோ, என ஆடாம ஆட்டி வச்சே வணக்கமங்கு.
வணக்கமுங்கோ.
ஏ காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். ஏ கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளையும் உள்ள வரைக்கும். உன் காலுக்கு சலங்கையிட்டு ஏ காலடிக்கு முதல் வணக்கம். உன் கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளையும் உள்ள வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா அழிக்காது ஒரு போதும். வணக்க வணக்கம் அங்கு ஐயா, வணக்க வணக்கம் அங்கு, வணக்கமுங்க வணக்கமுங்க.
இந்த உலகத்துல.